வணக்கம். ரிஷபராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரிஷபராசிக்கு மிக பிரமாதமா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு, ஒரு பொன்னான காலம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஜூன் மாசம் வரைக்கும் குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்ல இரண்டாம் இடத்துல இருக்கார். ஜூன் மாசத்துக்கு மேல வந்து குரு பகவான் உபஜயஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்ற மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். சனி பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா லாபஸ்தானம் அப்படின்னு சொல்ற பதினோராம் இடத்துல இருக்கார். ராகு பகவான் தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல இருக்கார். கேது பகவான் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல இருக்கார். கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு. ரிஷபராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கண்டிப்பா ஒரு ஜாக்பேட் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏதோ ஒண்ணு ரிஷபராசிக்காரங்களா எடுத்துட்டீங்கன்னா நம்ம நினைத்தது கண்டிப்பா நடக்கும். நினைத்த காரியத்துல வெற்றி, எடுத்த காரியத்துல ஜெயம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு வீடு கட்டுற வீடு கட்டலான் இருக்காங்க, டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கோம், எந்த காலகட்டத்துல வீடு கட்டலாம், ஏதோ ஒண்ணு வீடு வண்டி வாங்கணும்னு நினைப்பாங்க. ஒவ்வொருத்தரும் நம்ம கோல்டு, நம்ம ஜுவல் ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நான் படிச்சுட்டு இருக்கேன், நம்ம வந்து அப் அடுத்து இப்போ எம்இ படிச்சு பிஇ படிச்சுட்டு இருக்கேன், நம்ம எம்இ படிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. படிப்புல வந்து அடுத்த போஸ்ட் பண்ணலாமா, அடுத்த கிராஜுவேஷன் பண்ணலாமா அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் வந்து தொழில்ல வந்து இப்ப இருக்கிறத விட எக்ஸ்டெண்ட் பண்ணலாமான்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ரிஷபராசிக்காரர்கள் வந்து கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணலாம். வீடு வந்து நம்ம கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். தொழில்ல வந்து நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். நம்ம எடுத்த காரியத்தில் வெற்றி, முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான், அது கடகத்துல குரு அப்படிங்கிறவர் உச்சம். அந்த கடக ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கும் போது பாத்தீங்கன்னா மனதில் நினைப்பது நடக்கும். எந்த ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். தொழில் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தொழில் வியாபாரங்கள்ல நிறைய நிறைய முன்னேற்றங்கள்லாம் வரும். தொழில்னால லாபம் அப்படிங்கிறது பெருகும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால லாபம் தொழில் எல்லாமே பெருகும். தொழிலுக்காக ஒரு இந்த ஒரு வருஷம் மட்டும் தொழில் ரீதியா வெளியூர் வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் வரும். ராகு பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட வேலைக்கு வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் அப்படிங்கிறதுலாம் ஏற்படும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு எண்ணங்கள் அப்படிங்கிறது வரும். ஆன்மீக பயணம்லாம் செல்றதுக்கு ஒரு பொன்னான காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா நான் பேங்க்ல லோன் போட்டிருக்கேன், லோன் டிரான்சாக்ஷன் ஆக மாட்டேங்குது, எப்ப ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு நம்ம ஏதோ லோன் போட்டிருந்தா அது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வரும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து இவர்கிட்ட தேங்கி நின்றுட்டே இருக்கு, நம்மளால வாங்க முடியல, ஒரு பெரிய அமௌண்ட் வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அமௌண்ட் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறதுல இருந்து அந்த அமௌண்ட்லாம் வ வந்து சேரும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பிறருக்கு வந்து நம்ம கடன் கொடுத்து உதவி இருப்போம், அந்த அமௌண்ட் வந்து வரவே மாட்டேங்குது, அவங்ககிட்டயே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் நம்ம நம்மளோட அமௌண்ட் வந்து நமக்கே வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கண்டிப்பா வரும்.
உடல் ரீதியான பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சிறுநீரக பிரச்சனைகள், சுகர், இது மூணுமே கண்ட்ரோலா வச்சுக்கணும். இந்த சுகர் சுகர் இருக்கவங்க வந்து ஃபுட் டயட் அப்படிங்கிறது கரெக்டாக இருந்துக்கணும். நேர நேரத்துக்கு சாப்பிடணும். இந்த மாதிரி உடல் உபாதைகள் மட்டும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள், சிறிய சிறிய மருத்துவ செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கு. தாயாரின் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும். அடுத்து அப்படின்னா தாய் தாய் வழி சொந்தங்கள்லாம் நம்மளை அனுசரிக்கும் நேரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப தொழில் வியாபாரம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா அதுல நம்மளோட அந்தஸ்து உயரும். நம்ம ஒரு சபையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மதிப்புகள் அதிகரிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட பேச்சு அப்படிங்கிறது செல்லுபடி ஆகும் நேரம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த வருட பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு ரொம்ப அருமையா நல்லா இருக்கு. உடல்நிலையில மட்டும் சற்று கவனமா இருக்கணும். ரிஷப ராசிக்காரர்கள் வந்து துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அதாவது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ராகு காலத்துல துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வது வந்து ரொம்ப நல்லது. அஹ் முடிந்தால் ரிஷப ராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவதற்குள்ள நம்ம திருப்பதி அப்படின்னு திருப்பதி போய் வெங்கடாஜலபதி தரிசனம் செய்வது மிக மிக நல்லது. ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கவங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருமே சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிறவங்க தான். இப்ப திருப்பதி சென்று வந்தால் ரொம்ப நல்லது. சகலவித ஐஸ்வர்யங்களும் கிடைத்து ஆஹ் அனைத்து நம்ம மனதில் நினைப்பதெல்லாம் கண்டிப்பா நடக்கக்கூடிய ஒரு தருணமா அமையும். நன்றி.